கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளின் மாலை வேளையிலும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் நாம் பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், வெளிப்படுத்தின விசேஷம் இதில் வந்துட்டு ரெண்டாம் அதிகாரத்தில் தியத்தீரா சபையினுடைய காரியங்களை குறித்து இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த தியத்தீரா சபையினுடைய காரியங்களை இங்கே எப்படியாக சொல்லுகிறது. தியத்தீரா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், அக்னி ஜுவாலை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களும் உள்ள தேவகுமாரன் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாயிருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன். அப்போ இந்த தியத்தீரா சபையை காரியத்தை குறித்து ஆண்டவர் சொல்கிறாரு, உன் முன்பு உள்ள கிரியைகளையும் பின்பு உள்ள கிரியைகளையும் நான் பார்க்கிறேன், அதெல்லாம் நன்றாக இருக்கிறதுங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அப்புறம் சொல்லுகிறார், ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறைவு உண்டு. இப்போ என்ன சொல்கிறார் அப்புறம், உன் பேரில் எனக்கு குறைவு உண்டு என்னவெனில், தன்னை தீர்க்கதரிசி என்கிற என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் தீர்க்கதரி ஸ்திரியானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் கிரகங்களுக்கு படத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். என்ன சொல்லப்படுது? ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்னவெனில், தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற, தீர்க்கதரிசி இல்லை, தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஒரு ஸ்திரியானவளுக்கு இந்த சபையிலே இடம் கொடுத்துட்டாங்க. அவன் வந்து என்ன பண்ணிட்டா, அந்த கள்ள தீர்க்கதரிசியான அந்த யேசபேல் அங்கே வந்து போதனையை இப்படியாக கொண்டு வருகிறாள். என்ன போதனையை கொண்டு வர்றா? வேசித்தனம், ஊழியக்காரர், என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படத்தைகளை புசிக்கவும் போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவர்கள் அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். அப்போ அந்த பொய் தீர்க்கதரிசியானவளுக்கு இந்த சபையில் அந்த தூதனானவர் அந்த ஊழியக்காரர் இடம் கொடுத்து விடுகிறார். ஒரு தீர்க்கதரிசியானவள் அல்ல, தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற அந்த யேசபேல். இந்த யேசபேல் என்று சொன்ன உடனே நமக்கு பழைய ஏற்பாட்டில் ஒரு ஸ்திரியை குறித்து நமக்கு ஞாபகம் வரும். அந்த ஸ்திரீ யார் என்று சொன்னால், ஆகாப்புனுடைய மனைவி பேர் யேசபேல். இந்த யேசபேல் எந்த தேசத்தை சேர்ந்தவள் என்று நீங்கள் அங்கே பார்ப்பீர்களானால், ஒரு இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்த அந்த பெண் அல்ல. இந்த ஸ்திரீ சீதோன் தேசத்தை சேர்ந்த ஒரு ஸ்திரீ. அந்த சீதோன் தேசத்திலிருந்து அந்த ஸ்திரியை ஆகாப்பு திருமணம் செய்து கொள்ளுகிறார். வேதாகமம் இஸ்ரவேலருக்கு சொல்லுகிறது, நீ அந்நிய ஜாதி பெண்களை நீங்கள் அவர்களோடு உறவு கொண்டு அவர்களை திருமணம் செய்யக்கூடாது என்று வேதாகமம் நியாயப்பிரமாணம் தெளிவாய் சொல்லியிருக்க, இந்த ஆகாப் என்கிற அந்த ராஜா அந்த தீ சீதோன் தேசத்தில் உள்ள அந்த யேசபேல் என்கிற அந்த பெண்ணை அவர் திருமணம் செய்தார். அந்த யேசபேல் என்கிற அந்த ஸ்திரீ அந்த நாட்களிலே இஸ்ரவேல் தேசத்தையும் இஸ்ரவேல் சபையையும் கெடுக்கும்படியாக அங்கே வந்து பல காரியங்களை செய்ததை நாம் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம். அப்போ வந்து அது வந்து ஒரு பொல்லாத ஒரு ஆவி, பொல்லாத ஆவியை உடைய பெண். அந்த யேசபேல் என்றாலே பொல்லாத காரியங்களை செய்கிறவர் என்கிற ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். அங்கே எப்படி பழைய ஏற்பாட்டின் சபையை, பழைய ஏற்பாட்டின் சபை மக்களை கெடுக்கும்படியாக அந்த யேசபேல் அந்த சீதோன் தேசத்திலிருந்து வந்தாலோ, அதை போலவே பாருங்க, புதிய ஏற்பாட்டு சபையில ஊழியக்காரரை கெடுக்கவும் உபதேசத்தை கெடுக்கவும் வந்த ஸ்திரீ தான் இந்த யேசபேல். இந்த யேசபேல் பாரு வந்து பாருங்க, விக்கிரகங்களுக்கு படைச்சதை புசிக்கலாம், ஊழியம் செய்கிறவங்க வேசித்தனம் பண்ணலாம் என்கிற உபதேசத்தை உள்ளே கொண்டு வந்து விட்டார். இன்றைய நாட்களிலே பாருங்க, நம்முடைய காலகட்டங்களிலும் இன்றைய நாட்களிலும் சபைகளிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அநேகர் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். நீங்கள் நன்றாய் கவனித்து பாருங்கள், அந்த தீர்க்க தரிச தீர்க்க தரிசனம் சொல்லுகிற நபர்கள் ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுவார்கள். நீ என் தாசன், நான் உன்னை உயர்த்தவே உயர்த்துவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்கிற மாதிரி சொல்லுவார்கள். அப்போ பாருங்க, நீ என் தாசனா, அந்த சபையினுடைய ஊழியக்காரரை பார்த்து இந்த வார்த்தையை சொல்வார், நீ என் தாசன், உன்னை நான் உயர்த்தவே உயர்த்துவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஊழியக்காரர் இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே என்ன செய்கிறார்? தன்னை குறித்து பெருமையாக சொன்ன உடனே அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையிலே அவர்கள் வீழ்ந்து விடுகிறார்கள். பிரியமானவர்களே, அந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிற நபர் யார், அவர் எப்படியாப்பட்டவர், சொல்லுகிற தீர்க்க தரிசனம் உண்மைதானா என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்ப்பதில்லை. அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தீர்க்க தரிசனம் என்ன? தீர்க்க தரிசனம் என்றால் அங்கே மூன்று காரியங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, நடக்க போகிற காரியமாக இருக்கணும், நடந்த காரியமாக இருக்கணும், அல்லது வரும் காரியமாக இருக்கணும்.
இப்படி அப்பட மூன்று காரியங்கள் அங்கே காணப்படணும். அங்கே கண்டிதம் இருக்கணும். குறிப்பாக அந்த ஊழியக்காரர்கிட்ட காணப்படுகிற கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால் அதை சுட்டி காண்பிக்க வேண்டும். அதுதான் உண்மையான தீர்க்க தரிசனம். ஆனால் இங்கே நீங்கள் நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள், சபைகளில் நீங்கள் போய் பாருங்கள், இந்த வார்த்தையை தான் சொல்லுவார்கள். நீ என் தாசன், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்ங்கிற மாதிரி பேசுவாங்க. இன்னும் சிலர் சொல்லுவாங்க, சபை மக்களை பார்த்து சொல்லுவாங்க, நான் உன்னை அப்படி ஆசீர்வதிப்பேன், உனக்கு காரை தருவேன், உனக்கு நிலங்களை தருவேன், உனக்கு நகைகளை தருவேன் என்கிற மாதிரி ஆசீர்வாதத்தை குறித்தே தீர்க்க தரிசனம் சொல்லுவார். ஆனால் அந்த விசுவாச மக்கள்கிட்ட உள்ள அந்த குறைகளை சொல்ல மாட்டார்கள். நீ வரும் நாட்களில் இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டார்கள். இப்படியாக சொல்லுவார்கள், தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். சொன்னது எதுவுமே நடக்கவும் நடக்காது. நடக்கவில்லை என்றாலே அது பொய் தீர்க்க தரிசனம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும். கடந்த நாட்களிலே திண்டுக்கல் பகுதியில் வந்து சிலர் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன காரியம் அது நடந்து ரெண்டு மூன்று ஆண்டுகள் கூட ஆகிவிட்டது. ஒரு காரியம் கூட நடைபெறவில்லை. அவர்கள் சொல்லி போன தீர்க்க தரிசனத்திலிருந்து ஒரு காரியம் கூட நடைபெறவில்லை. ஆனால் இந்த தீர்க்க தரிசனம் சொன்ன மனிதன் இன்று இல்லை. ஆகவே சபையிலும் சரி, பொதுக்கூட்டங்களிலும் சரி, நற்செய்தி கூட்டங்களிலும் சரி, தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களை நீங்கள் கவனித்து பாருங்கள். அவர்கள் சொல்லுகிற தீர்க்க தரிசனம் உண்மைதானா, அது நடந்திருக்கிறதா, அவர்களுடைய தீர்க்க தரிசனம் வேதத்தின்படி இருக்கிறதா என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். என் நாட்களிலே சபைகளை கெடுக்கும்படியாகவும் ஊழியக்காரர்களை கெடுக்கும்படியாகவும் பிசாசினால் ஏவப்பட்டு இந்த யேசபேல் என்கிற ஸ்திரியை போல தீர்க்க தரிசி என்று சொல்லுகிற நபர்களாக இந்த நாட்களிலே அவர்கள் காணப்படுகிறார்கள். தீர்க்கதரிசி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதாகமத்தில் நமக்கு அநேக சாட்சிகள் உண்டு. எலியாவை பார்க்கிறோம், எலிசாவை பார்க்கிறோம், எரேமியாவை பார்க்கிறோம், ஏசாயாவை பார்க்கிறோம், எசேக்கியேலை பார்க்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் ஒரு தீர்க்கதரிசி எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆனால் இன்று தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஆகவே சொல்லுகிற காரியங்களை வேதத்தின்படியும் அவர்கள் சொல்லுகிறது சரிதானா உண்மைதானா என்பதையெல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்படி உங்களை குறித்து வாழ்த்தி ஆசீர்வதித்து பேசுகிற காரியங்களை நம்பி நீங்கள் நீங்களும் ஊழியக்காரராகிய நீங்களும் உங்களுடைய சபையும் உங்களுடைய ஊழியமும் வீழ்ந்து போகாத படிக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு இந்த செய்தி மூலமாக நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இதை நீங்கள் உணர்ந்து வருகிற நாட்களிலே இப்படியாப்பட்ட காரியங்களுக்கு இடம் கொடாமல் நீங்கள் ஊழியத்தில் கவனமாய் இருக்குமாறு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.